Hello friends, welcome to our channel Missus Sri. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன, எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஐவிஎஃப் பண்ணி பாசிட்டிவ் ஆனாலும் சரி, நார்மல் ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆனாலும் சரி, ஸோ ஒன்ஸ் பாசிட்டிவ் ஆகிடுச்சுன்னா வந்து நாசியா, அந்த குமட்டலுங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ அந்த குமட்டலை வந்து எப்படி சரி பண்ணலாம், அதை குறைக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நாசியா ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து உங்களோட பிளட்டில் பேபி வந்து ஃபார்ம் ஆனவுடனே ஹெச்சிஜி லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஹெச்சிஜி லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நாசியா வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து இது சுத்தமாக குமட்டல் இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப குமட்டலாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து வாமிட்டிங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு சிம்பிள் டிப் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து ஒரு ரெண்டு பிஸ்கட் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அப்படி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த வாமிட்டிங் நான் குறையிறதுக்கும் ஒரு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெ அதான் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓகே, பிஸ்கட் சாப்பிட சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேக்கெட்டோ இல்லை அஞ்சு பத்து அந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மேரிகோல்டு பிஸ்கட் இருக்குல்லவா, அதில் வந்து ரெண்டு பீசஸ் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா இந்த நாசியா கொமட்டல் வந்து ரொ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம எலுமிச்சம்பழம் வச்சு அதை அப்பப்போ வந்து ஸ்மெல் பண்ணிக்க சொல்லுவாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் ஆரஞ்சு வந்து அந்த தோலை, கமலா ஆரஞ்சு இருக்குல்ல, அந்த தோல் உரிக்கும் போதே ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அதை எடுத்து அந்த ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அப்படி இல்லாட்டி ஆரஞ்சு டைரக்ட் ஆரஞ்சு ஃப்ரூட்ஸில் வந்து உங்களுக்கு எப்போல்லாம் கொமட்டல் இருக்கோ அப்போல்லாம் வந்து அந்த ஒரு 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 சொலை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு சில நேரம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்போ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போகணுன்னா, உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வாமிட் ஆகிட்டே இருக்குது, என்ன சாப்பிட்டாலும் வாமிட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட போகணும். இப்போ ஒரு மூணு வேளை கணக்கு எடுத்துக்கோங்க. மூணு வேளை கணக்கு எடுத்துகிட்டு நீங்கள் த்ரீ மூணு வேளையுமே சாப்பிட்டது எல்லாமே நீங்கள் வாமிட் பண்ணுறீங்க அப்படின்னா உடம்புல வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிடும். ஸோ அப்போ இமீடியட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரிப்ஸ் ஒன்று போட்டுக்கணும். இல்லாட்டி வந்து பாடி ரொம்ப டீஹைட்ரேட் ஆகி அது பேபியை வந்து பாதிக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வாமிட்டிங் வாமிட்டிங் தானே, இது வந்து ப்ரெக்னென்சியில் நார்மல் அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுறாதீங்க. வாமிட்டிங் வந்து ரொம்ப சாப்பிட்டது எல்லாமே வாமிட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு இது குமட்டல் தான் இருக்குன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமிடிஸ் எல்லாம் சொல்லு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை அதையும் மீறி உங்களால் வந்து சாப்பிடவே முடியல சுத்தமாக அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த அன்னைக்கு வந்து ரொம்ப உங்களால் சாப்பிடவே முடியலன்னா அந்த அன்னைக்கு நீங்கள் இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதால் வந்து பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது. ஆனால் பட் வாமிட்டிங் சென்சேஷனே இல்லாமல் ஒரு வேளை வாமிட் வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டு நீங்கள் அந்த டேப்லெட்டெல்லாம் போட வேணாம்.
ரொம்ப வாமிட்டிங் இருக்குது, என்னால் சுத்தமாக சாப்பிட முடியல, உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஒரு கட்டத்தில் பேபியோட க்ரோத் வந்து இது வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒரு டேப்லெட் சாப்பிட்டுக்கலாம். அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ். என்னோடய ப்ரெக்னன்சியில் நான் இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணேன். ஸோ எனக்கு டாக்டர்ஸ் வந்து இதுதான் அட்வைஸ் பண்ணாங்க. ரொம்ப வந்து த்ரீ டைம்ஸ்க்கு மேலே வாமிட்டிங் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் ஒரு ட்ரிப்ஸ் போட்டுக்கோங்க, ஏன்னா டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை அதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இருந்தது, நான் இதை ஃபாலோ பண்ணேன், எனக்கு உடனே வந்து கண்ட்ரோல் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ம நம்மளுடைய மற்ற சிஸ்டர்ஸும் இதை தெ இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள், ப்ரெக்னன்சி சம்மந்தப்பட்டது, ஐவிஎஃப் சம்மந்தப்பட்டது, போஸ்ட் ப்ரெக்னன்சி சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம Mrs Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.